உலகெங்கும் வாழும் என் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த காணொலியை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா, என்னுடைய பேர் கார்த்திக், இது நம்மளோட யூடியூப் சேனல். இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அரசியல் பற்றின கருத்துக்கள், மக்களோட கருத்துக்கள் எல்லாமே நம்ம தொடர்ந்து பதிவிட்டுருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. ஒவ்வொரு காணொலியிலையும் என்னுடைய கருத்துக்களில் ஏற்புகள் இருந்தாலும் சரி, மாற்றுகள் இருந்தாலும் சரி, தவறுகள் இருந்தாலும் சரி, கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை நம்ம திருத்திக் கொள்ளலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன விஷயங்கிறத பார்ப்போம். ஜனநாயக படம், TVK கட்சி தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் கடை நடிக்கக்கூடிய கடைசி படம் ஜனநாயக படம். இந்த படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தணிக்கைக்கான சர்டிஃபிகேட் கிடைக்கல. அதுக்கான கோர்ட் சம்மந்தப்பட்ட நிறைய நடவடிக்கைகளை அந்த படக்குழுவினர்கள் வந்து நாடி இருந்தாங்க. இப்போ அதுக்கான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸ் மறுபடியும் ஜனவரி இருபத்தி ஒன்று, அதாவது இன்னைக்கு தேதி ஒன்பது, பன்னிரெண்டு நாட்கள் கழித்து தான் மறுபடியும் இதை வந்து இந்த கேஸை மறுபடியும் பார்க்க முடியும்னு சொல்லி கோர்ட் வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் தான். இப்போ தான் நானும் அந்த செய்தி பார்க்க முடிந்தது. இப்போ வரைக்கும் நமக்கு கிடைத்த செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி தான் இந்த தீர்ப்பை வந்து மறு விசாரணை பண்ணுறதா கோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்கு. ஸோ அது வரைக்கும் இந்த படம் வெளி வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? இதை தொடர்ந்து இதில் நிறைய அரசியல் நிகழ்வுகள் இருக்கும். நம்மளே மக்கள்கிட்ட போய் கேட்டிருந்தோம், இது அரசியல் சம்மந்தப்பட்ட நிகழ்வா, இது அரசியல் காரணங்கள் இருக்குமா, இல்லை நார்மலாக இது எல்லா படத்துக்குமே வரக்கூடிய விஷயமா இருக்குமா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட நம்ம கேட்கும்பொழுது மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் விஜய்க்கு விஜய் அவர்களுக்கு ஆதரவாக தான் இருந்திருக்கு. அவங்க வந்து இது கண்டிப்பாக அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயமா தான் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதையும் நம்ம காணொலியை பதிவு பண்ணிட்டு இருந்தோம். இப்படியெல்லாம் இருக்கும் பட்சத்தில் மக்கள் இன்னமும் விஜய் அவர்களை நம்புறாங்க. பொதுவாக ஒரு காமனாக நான் மக்களை சந்திக்கும் பொழுதும் மக்கள் அவங்களோட பதில்களை நம்ம கேட்கும் பொழுதும் உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, விஜய் அவர்களை மக்கள் முழுமையாக நம்புறாங்க, கண்டிப்பாக மாற்றம் கொடுப்பார் நம்புறாங்க. ஆனால் அவரோட அரசியல் நிகழ்வுகள் ரொம்பவும் அமைதியாகவும் நடவடிக்கையே இல்லாத மாதிரி தான் எனக்கு தெரியுது. ப்ரெஸ் மீட்டில் வந்து அந்த கட்சி சார்பாக பேசுகிறாங்க, விவாத மேடைகளில் பேசுகிறாங்க. இது மட்டுமே அரசியல் கிடையாது. மக்களோட எல்லா பிரச்சனைகளுக்கும் போய் நிற்கணும். மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இந்த காணொலி மூலமாக TVK சார்ந்த நபர்கள் யாராவது பார்க்குறதா இருந்தீங்கன்னா அவங்க அவங்க கூட ஒரு ஒரு நட்பு ரீதியாக நான் சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான். உங்களை உங்களையும் சரி, உங்கள் கட்சி தலைவரான விஜய் அவர்களையும் மக்கள் நம்புகிறாங்க, முழுமனதாக நம்புகிறாங்க. அடுத்து அவருக்கு நாங்கள் வாக்கு கொடுப்போம்னு சொல்லி நான் பார்த்து சந்தித்த எல்லா மக்களும் சொல்லக்கூடிய விஷயம், விஜய் வரட்டும், விஜய் வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு நிலைப்பாட்டில் தான் மக்கள் இருக்காங்க. இப்படி மக்கள் முழுமனதாகவும் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வைக்கக்கூடிய க TVK கட்சி தலைவர் விஜய் அவர்கள் இப்போ வரைக்கும் நிறைய போராட்டங்கள் நடக்குது, ஆசிரியர்களுக்கான பிரச்சனை நடக்குது, செவிலியர்களுக்கான பிரச்சனை நடந்துச்சு, இவ் மிகப்பெரிய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. திருப்பரங்குன்ற இஷ்யூ இப்போ வரையும் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இது எதுக்குமே ஒரு குரல் கொடுக்கல, கடந்து போயிறாங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. நம்ம மக்களை சந்திச்சு அவங்களோட அவங்களோட எண்ணங்களை நம்ம கருத்தாக கேட்கும் பொழுது அவங்க சொல்லும் பொழுது எனக்கு வந்து மிகவும் ஆச்சரியத்தக்கூடிய நிகழ்வு என்னன்னா, விஜய் அவர்களை முழுசாக மக்கள் ந- நம்புறாங்க, ஏற்றுக்க விரும்புகிறாங்க. ஆனால் இது விஜய் அவர்கள் என்ன பண்ண போறாரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற இன்னொரு கேள்வி உருவாகும் இல்லையா? அந்த கேள்வி யோசிக்கும் பொழுது அதுக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக தான் இருக்குது. இப்போ ஜனநாயக இஷ்யூ நடக்குது, இதில் அரசியல் காரணங்கள் இருக்கலாம், இல்லைன்னா சாதாரணமாக எல்லா படத்துக்கும் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கலாம். அட்லீஸ்ட் விஜய் அவர்கள் இதுக்காவது வந்து வெளிப்படைத்தன்மையாக சொல்லலாம்ல, சில காரணங்களால் படம் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா உங்கள் ரசிகர்கள் தான் இந்த படத்துக்கு ரொம்ப காத்திருந்தாங்க. ஏன்னா நீங்கள் கடைசியாக நடிக்கக்கூடிய படம்னு சொல்லி தான் நடிக்கிறீங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய ரசிகர்கள் ரொம்பவும் எதிர்பார்ப்போட டிக்கெட் எல்லாமே புக் பண்ணியிருப்பாங்க. அதில் ஏதாவது கண்டிப்பாக லாசஸ் இருக்கும் பார்த்தீங்களா?
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எண்பது கோடி வரைக்கும் டிக்கெட் புக் ஆயிருக்குன்னு சொல்லி நான் தகவல் பார்த்தேன். அது அது உறுதியானு தெரியல. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இவ்வளோ டிக்கெட்டு டிக்கெட் விலை வந்து புக் ஆயிருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இது எந்த அளவுக்கு உண்மையே தெரியல. ஆனால் இருந்தாலும் அப்படி புக் ஒரு ரூபா புக் ஆயிருந்தாலும் அது வந்து உங்கள் ரசிகனோட காசு தான். அதில் கண்டிப்பாக நஷ்டங்கள் இருக்கவும் தான் செய்யும். நூற்றி தொண்ணூறுரூவா டிக்கெட், இரநூறுவா டிக்கெட்டை அதிக விலையில் கொடுத்து வாங்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. எத்தனை பேருக்கு அந்த பணம் திரும்பி போயிருக்குன்னு தெரியல. ஆனால் இது சம்பந்தமாக விஜய் அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காதது ரொம்ப ஆச்சரியத்தக்க நிகழ்வாக இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இதோட நடவடிக்கை எடுக்கல. மேபி நடவடிக்கை எடுத்திருந்தாருன்னா சந்தோஷம். ஆனால் நடவடிக்கை எடுக்கலைன்னா ஏன் நடவடிக்கை எடுக்கலைங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. ஏன்னா நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அலௌன்ஸாக பண்ணியிருந்தீங்க. மலேசியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு கிராண்டாக ஒரு ஃபங்க்ஷன் மூலமாக இதை நீங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்க. பட் அது ரிலீஸ் டேட்டில் கிடைக்கல, தணிக்கைக்கான சர்டிஃபிகேட் கிடைக்காதனால உங்களுடைய பட வெளியீடு வந்தால் தள்ளி போயிடுச்சு. இது விஷயமா நீங்கள் மக்களை சந்திச்சோ இல்லை பத்திரிக்கையில் நீங்கள் வர வச்சோ இதுக்காவது நீங்கள் பேசுவீங்கன்னு காமனான பீப்புள் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் பட் விஜய் அவர்கள் பேசலைங்கிறது உண்மையிலே ஒரு மன வருத்த விஷயமா தான் இருக்குது. இதை தொடர்ந்து திருப்பரங்குன்ற இஷ்யூக்கும் அவர் பேசவே இல்லை. ஆனால் Seeman அவர்களை பற்றி நம்ம இந்த இடத்துல கண்டிப்பாக பேசிய கட்டத்தில் இருக்கிறேன். ஏன்னா எல்லா கட்சி பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா எந்த இஷ்யூவாக இருந்தாலும் அரசியலில் வரக்கூடிய பிரச்சனைகள் மட்டும்தான் கருத்து முரண்பாடுகள் பார்ப்பாரே தவிர தனிப்பட்ட வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து தனக்கான பிரச்சனையை எடுத்து பார்க்குறாரு. திரைப்பட சம்பந்தமான விஷயங்கள்னா அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற Seeman அவர்கள். ஏன்னா ஜனநாயக படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நடிக்க சக நடிகர்கள் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க, ஆதரவு கொடுத்துருந்தாங்க. ஆனால் அது பெரிதளவில் பார்க்கப்படல. கட்சி அரசியல்வாதி தலைவர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் வார்த்தைகள் அவங்க ஆதரவு கொடுக்கும் போதே மக்கள் அதிகமாக கொண்டு போய் சேரும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல Seeman அவர்கள் தான் நிற்கிறாங்க. Seeman அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இது வந்து பகவந்த் கேசரி படத்தை நான் பார்த்தேன், அதோட ரீமேக் தான் இந்த படம். அந்த படத்தில் இந்த இந்திய இறையாண்மைக்கும் சரி, இவங்க சொல்கிற மாதிரி தணிக்கை குழு சொல்லக்கூடிய எந்த பிரச்சனையும் அதில் இல்லை, நீங்கள் தாராளமாக சர்டிஃபிகேட் கொடுக்கலாம். ஆனால் ஏன் கொடுக்க மறுக்கிறாங்க, இது வந்து அப்படி பண்ணக்கூடாது, இந்த நடவடிக்கை தப்புன்னு சொல்லி ஆதரவாக Seeman அவர்கள் பேசுகிறாங்க. ஆனால் இது சம்மந்தமாக Seeman அவர்கள் ஆதரவாக பேசுனதுக்கு நன்றி கலந்ததோ வரவேற்போ பொது அளவில் பார்க்கப்பட்டாலும் அந்த கட்சி சார்பாக எந்த ஒரு வரவேற்புமே இல்லைன்னு தான் என்னால் புரிஞ்சுக்க முடியும். இப்போ வரைக்கும் Seeman அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம், அவர் விஜய் அவர்கள் ஏற்றுக்கொண்ட தத்துவம் அவர் அரசியலில் தான் எங்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருக்குது, அதுதான் நான் எதிர்க்கிறேனே தவிர தனி மனித விமர்சனமும் தனி மனிதனை எந்த ஒரு எதிர்ப்புமே எனக்கு கிடையாதுன்னு சொல்லி வார்த்தையால் சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த ஜனநாயக படத்துக்கு ஆதரவு கொடுத்து அதையும் அவர் ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. ஆனால் இருந்தாலும் பொதுவாக மக்களிடத்தில் விதிக்கப்படக்கூடிய விஷயம் என்னவா இருக்குது, விஜய் அவர்கள் வர்றதே Seeman அவர்கள் விரும்பலை அப்படின்னு சொல்லி தான் ஒரு கருத்துக்கள் பொதுவாகவே மக்களிடத்தில் பரப்பப்படுது. இது ஒரு பக்கத்து நடக்குது. இன்னொரு பக்கத்து நம்ம பார்க்கும்பொழுது லயோலா கல்லி கல்லூரியை சேர்ந்த முன்னாள் மாணவர்கள் எடுத்த மக்கள் கருத்து கணிப்பில் ஓட்டு ஓட்டு சம்பந்தமான கணிப்பில் Seeman அவர்களோட வாக்கு எக்காரணத்தை கொண்டும் விஜய் அவர்களால் குறையாது, அப்படியே குறைந்தாலும் கணிசமான அளவுக்கு தான் குறையும்னு சொல்லி அந்த கருத்து கணிப்பில் வெளிவந்திருக்கு. எனக்கு கருத்து கணிப்பில் நம்பிக்கை கிடையாது. ஏன்னா அதில் சொல்லப்பட்ட எந்த ஒரு விஷயமும் நடப்பு அரசியலும் சரி முடிந்த அரசியல்லையும் நமக்கு அது அந்தளவுக்கு ஒரு பாதிப்பையும் அது உண்மைத்தன்மையும் இருந்ததாக எனக்கு தெரியல. ஆனால் இதை நம்பக்கூடியவங்க, மக்களோட கருத்து கணிப்பு நம்பக்கூடியவங்க, TVK கட்சி சார்ந்தவங்க, அரசியல் விமர்சகர்கள், பிற கட்சி எல்லாருமே பேசிக்காக வந்து இந்த மாதிரி மக்களோட சப்போர்ட் இருக்குது. இப்போ TVK கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்க, மக்களோட ஆதரவு இருக்குது, கருத்து கணிப்புலையும் சரி மக்களோட மக்களை சந்திச்சு கேட்கும்போது அவங்க எல்லாருமே இவ்வளோ இத்தனை பர்சன்டேஜ் ஆதரவு இருக்குது, நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு இருக்குது, இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்லி மக்கள் சொல் கருத்து கணிப்புன்னு வரக்கூடிய டேட்டாவை தான் TVK வந்து முன்னிலை வச்சு பேசுகிறத நம்ம பார்க்க முடியுது. அப்படி பார்த்தா இந்த லயோலா கல்லூரியை சேர்ந்த முன்னாள் மாணவர்கள் நடத்திய இந்த கருத்து கணிப்புலையும் உண்மை இருக்க தானே செய்யும். அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இதில் விஜய் அவர்கள் வரக்கூடியதுக்கு முதல் பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா திமுக அவர்களுக்கு, ஸ்டாலின் அவர்களுக்கு பாதிப்பு, இரண்டாவது திருமாவளவன் அவர்களுக்கு பாதிப்பு, மூணாவது அதிமுக, நாலாவது பாமக, ஐந்தாவது பாஜக, கடைசி கட்டத்துக்கு தான் Seeman அவர்கள் வராரு. Seeman அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கிடைக்கப்பட்ட அந்த ஓட்டும் எக்காரணத்தை கொண்டும் மிகப்பெரிய ஒரு சரிவு விஜயால வராதுன்னு சொல்லி அந்த கருத்து கணிப்பு ஒரு அஃபீஷியலாக வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு என்ன பதில் என்ன பதில் TVK கட்சி சார்பாக சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா இது வரைக்கும் அரசியல் விமர்சகர் சொன்னது எல்லாருமே நான் நடப்பு அரசியலை வச்சு நான் சொல்கிறேன், மக்களோட கருத்து கணிப்பு வச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன தகவல் தானே. அப்போ இந்த தகவலுக்கு இவங்களோட பதில் என்ன இருக்க போகுதுன்னு தெரியல. இதை தொடர்ந்து இந்த ஜனநாயக படம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி தான் இந்த கேஸ் வந்து மறுபடியும் அதுக்கான தீர்ப்பு வழங்கப்படும் சொல்லி இருபத்தொன்னாம் தேதிக்கு தள்ளி போட்டுட்டாங்க. திருப்பரங்குன்ற இஷ்யூக்கும் எந்த மாதிரி எந்த விதமான ஒரு பதிலும் இல்லை. இப்போ வரைக்கும் Seeman அவர்கள் திருப்பரங்குன்ற இஷ்யூவில் அவரோட நிலைப்பாடு என்னவா இருக்குன்னா, இரு மதத்தை சார்ந்த பெரியவர்களை வர வச்சு பேசுங்க, அவங்களுக்கு என்ன தோணுதோ அவங்க போய் வழிபடட்டும். இப்போ தீப நீதிமன்றம் உத்தரவிட்டுட்டாங்க, போய் தீபத்தூணில் விளக்கேற்றி வழிபடட்டும். இவங்களோட வழிபாடுனால இவங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது, இஸ்லாமியோட வழிபாடுனால இந்த மக்களுக்கு விளக்கேற்றக்கூடிய இந்து சேர்ந்த மக்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது. இரு இருவரும் சமமாக ஒத்து தான் இந்த விஷயத்துக்கு நீங்கள் முடிவு முடிவு கட்டணும். அதனால் கோர்ட்டு உத்தரவு கொடுத்திருந்தாங்க விளக்கேற்றட்டும்னு சொல்லி Seeman அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது வரவேற்க வேண்டிய விஷயம் தான். அந்த ஊரில் உள்ள அந்த மதத்தை சேர்ந்த முக்கியமான நபர்கள் இருப்பாங்களா, அவங்கள வர வச்சு பேசினாலே பிரச்சனை முடிஞ்சு. ஒருவேளை விளக்கேற்ற தான் ஆகணும்னா விளக்கேற்றட்டும், இந்து மக்களை சேர்ந்தவங்க விளக்கேற்றட்டும், அதில் வந்து இஸ்லாமியர்கள் வந்து அதுக்கு பிரச்சனை கொடுக்க வேணாம், இஸ்லாமியர்கள் வழிபடட்டும், அதே மாதிரி ஆடு ஆடுகள் பலியிடட்டும் வழிபடட்டும், இதுக்கு வந்து இந்து மக்கள் வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் Seeman அவர்கள் சொல்லியிருக்காங்க. பொதுவாக அதிகப்படியான பிரச்சனைகள் எல்லாமே தமிழ்நாட்டில் எங்கே பிரச்சனைகள் நடந்தாலும் NaamTamilarKatchi கூட நிற்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. சமீபா எடுத்த நடவடிக்கைகள் எல்லாமே நம்மளால் மேற்கோள் காட்டி பேச முடியும். ஆனால் இதை தொடர்ந்து கருத்து கணிப்பு தான் ஒவ்வொரு தேர்தலையும் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. மக்களோட யார் நிற்கிறாங்க, மக்கள் பிரச்சனைக்கு யார் நிற்கிறாங்க, மக்களோட தொடர்ந்து யார் நிற்கிறாங்க அப்படின்னு எந்த ஒரு நடவடிக்கையுமே மேற்கோள் காட்டி எந்த அரசியல் விமர்சகர்களும் பேசவே கிடையாது. அவங்க பேசக்கூடிய ஒரே ஒரு விஷயம், கருத்து கணிப்பு வந்திருக்கு, இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு இவருக்கு இருக்குது, இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது, இதை மேற்கோள் காட்டி தான் ஒவ்வொரு டிவி டிபேட்லையும் பேசுகிறாங்க. நான் பார்த்த வரைக்கும் அப்படி தான் பேசுகிறாங்க. ஒரு சிலர் பேசியிருந்தாலும் பட் என் எனக்கு கண்ணுக்கு தெரியல. மேற்கோள் காட்டி பேசக்கூடிய விஷயங்கள் இதுவாக தான் இருக்கே தவிர மக்கள் பிரச்சனையோட விஜய் அவர்கள் நின்னாரா அப்படிங்கிற கேள்வி கேள்விக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி தான் இருக்கே தவிர அதுக்கான பதில் எங்குமே இல்லை. ஏன்னா திருப்பரங்குன்றம் விஷயம் மிகப்பெரிய இஷ்யூ, ஜாதி வன்கொலை நடந்த இஷ்யூ, கவின் இஷ்யூ, அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. கண்டிப்பாக அதை எடுத்து பேசியிருக்கணும். அப்பையும் TVK கட்சிக்காரங்க மௌனம் காத்தாங்க. முக்கியமாக தலைவர் பேசவே இல்லை. தலைவர் பேசுகிறது தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. விஜய் தானே உங்களுக்கு முகமாக இருக்காங்க, TVK கட்சியோட விஜயமா முகமாக விஜய் தானே இருக்காரு. அப்போ அவருக்கு வர வர வார்த்தையை தானே மக்கள் எதிர்பார்க்குறாங்க. நான் மக்களை சந்தித்த வரைக்கும், இந்த வீடியோவில் ஃபைனலாக நான் சொல்லக்கூடிய விஷயம், நான் மக்களை சந்தித்த வரைக்கும் மக்கள் விஜயை நம்புகிறாங்க. அது அந்த நம்பிக்கை காப்பாற்றும் விதமாவது விஜயோட நடவடிக்கை இருக்குன்னு தான் என்னோட எதிர்பார்ப்பு. ஆனால் அரசியல் நடவடிக்கை முழுமையாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இல்லைன்னு தான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா அதிகமாக நடக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த பிரச்சனைகளையும் தலைவர் அவர்கள், TVK கட்சி விஜய் தலைவர் அவர்களோட தலையீடும் சரி அவரோட கருத்தும் சரி ரொம்ப குறைவாக இருக்குங்கிறது தான் இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கிறது. என்னோட பார்வைக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை நான் சொல்கிற மாற்று கருத்துக்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்னது சரின்னா சரின்னு சொல்லுங்கள். நான் சொன்னதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் அதை நீங்கள் மேற்கோள் காட்டுங்க. நான் ஏதாவது நான் தவறுகள் சொல்லியிருந்தால் கண்டிப்பாக அதை நான் மாற்றிக்கொள்கிறேன். ஆனால் தொடர்ந்து மக்கள் நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறாங்க விஜய் அவர்களுக்கு. இது மிகப்பெரிய ஒரு விஷயம். இது எல்லாருக்குமே கிடைச்சிடாது இந்த அங்கீகாரம். ஆனால் விஜய் அவர்களுக்கு உடனே கிடைக்குது. இது சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது.